ஓம் சாந்தி. சம்பூர்ண பிராமண குலம். காலச்சக்கரத்தில் சிருஷ்டியின் ஆதி படைப்பில் சொர்க்கத்தில் ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ நாராயணர் ஆட்சியில் அரசர் முதல் கடைசி குடிமகன் வரையில் ஒரே குலம் சூரிய வம்சமே. சத்தியுகம் முடிந்து திரேதாயுகத்தில் ஸ்ரீ ராமர் ஸ்ரீ சீதை ஆட்சியில் சந்திரவம்சமே. இந்த இரண்டு யுகத்திலும் அரசர் முதல் பிரஜைகள் அனைவருமே உடலும் ஆத்மாவும் இரண்டுமே தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்ததால் யோக பலத்தின் மூலமே பிறப்பு இறப்பு தர்மத்தின் பேரில் ஆட்சி எல்லா செயல்களுமே சிரேஷ்டமாயிருந்ததால் எல்லையற்ற சந்தோஷம் நிறைந்த சொர்க்க வாழ்வு. படைப்பின் முழு ரகசியமும் படைப்பவரே அறிய முடியும். அதில் அப்பப்ப நடிகராக வந்து போகிறவர்கள் முழு நாடகத்தின் ரகசியத்தை அறிய முடியுமா என்ன? இது நடந்தது முதல் பாகம். இரண்டாவது பாகம் கோயில்களே கிடையாது, பக்தியும் கிடையாது, அவர்களே நடமாடும் தெய்வங்கள். துவாபர யுகம் மூன்றாவது யுகம். அரசர்கள், புலவர்கள், தர்ம ஆத்மாக்கள், கோயில்கள், அடியார்கள், ஆழ்வார்கள், இலக்கியங்கள் எல்லாம் நிறைந்த சத்திரிய வம்சம். துவாபர யுகம் முடிந்து கலியுகம். கலியுகத்தில் சூத்ர வம்சம் ஆகி ஆதி முதல் கலியுகம் முடிய நடிப்பவர்கள் மனிதர்களே. குலம் எப்படி பிரிக்கப்படுகிறது? சதோகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்ற குணங்களின் அடிப்படையில் குலம் பிரிக்கப்படுகிறது. ஸ்ரீ லட்சுமி நாராயணர் ஸ்ரீ ராமர் ஆட்சி செய்தனர் என்பது உண்மை. அந்த கட்டத்தை சொர்க்கம் என்று கூறுகிறோம். இந்த எல்லையற்ற நாடகத்தில் அடங்கியுள்ள படைப்பின் உண்மையான ரகசியங்களை உணர்த்தவே கலியுக கடைசியில் நான் வரவேண்டி உள்ளது. சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்கள் அம்சம் கூட விகாரம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்த வாழ்ந்தனர். மண்ணாசையும் பெண்ணாசையும் கொண்ட விகார ஆத்மாக்கள் அங்கு ஜென்மம் எடுக்க ஸ்ரீமத்தே கிடையாது, சட்டத்திட்டமே கிடையாது. படைப்பவருக்குத்தான் முழு உண்மையும் தெரியும். பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வந்து வந்து ஆத்மாவின் சிறப்புகள், தன்மைகள், குணங்கள் எல்லாம் குறைந்து தேக உணர்வில் வந்து முழு அசுர குணங்களில் விகார குணங்களில் வந்ததால் தர்மமும் கர்மமும் பிரஷ்டாச்சாரி, அப்படியென்றால் ஒழுக்கமற்ற நிலை ஆகிவிட்டது. சிரேஷ்டாச்சாரியாக இருந்தது இப்பொழுது பிரஷ்டாச்சாரியாக மாறிவிட்டது. எனவே துக்கம் அதிகரித்து விட்டது. எனவே இறைவனும் பூமிக்கு வர வேண்டிய கட்டம் வந்து விட்டது. ஞான கடலான அவர் பொழியும் இந்த ஞான மழையினால் காம விகாரம் மேலும் துக்கம் என்ற அக்னிகள் அவிந்து மீண்டும் பாரதம் புதிய பாரதமாக மாற்றம் செய்விப்பார். இத்தருணம் யாரெல்லாம் ஞான மழையில் தன்னை நனைத்து அனைத்து விகாரங்களையும் போக்கி உடல் ஆத்மா இரண்டையும் அவர் காட்டும் வழியில் நடத்தி தூய்மையாக வாழ்பவரே சம்பூர்ண பிராமண குலம் என்று இறைவன் கூறுகிறார். ராஜயோகத்தில் ராஜயோகத்தின் மூலம் சம்பூர்ண பிராமணர் ஆகாமல் சொர்க்கத்தில் தேவகுலத்தில் வர முடியாது. இந்த பிராமண குலத்தில் புனர்ஜென்மம் எடுத்த எடுத்த பிராமணர்களில் நானும் ஒரு ஆத்மா என சுத்த பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன். பகவான் அளித்த பாக்கியமே. ஆகவே இந்த ஞான பூக்களின் விஷயங்களை அறிந்து தானும் ஞான பூவாக மலர வாருங்கள். ஆன்மீக பூக்களை பறிப்போம். ஓம் சாந்தி.